300 கோடி அவங்க கிட்ட கேட்டுக்க 300 கோடி. நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமானவர்கள் முடிவெடுத்தார். 2000 கோடி கொடுக்க அதிமுக காத்திருக்கிறது. என்கிட்ட நான் வானூர்தியில போகும்போது சத்தியமா சொல்றேன், என்கிட்ட சொல்றான், if your brother come to our alliance, we will take Bhagwan Aarti, Bhagwan Aarti, give me 2 hours, I will convince him. You against TMK, we against TMK, so both we will throw TMKங்கிறான் ஒரு இந்திக்காரன். யாருன்னு பார்த்தா மறுநாள் பார்த்தா மோடி பக்கத்துல உட்காந்துருக்காப்ல. ஆஹா இவனாடா மாமல்லபுரம் கூட்டத்துல மோடி பக்கத்துல உட்காந்துருக்காப்ல. ஏய் நேற்று ஏர்போர்ட்ல உட்காந்து என் கை தோள் மேல கையை போட்டு போயிருக்கான். அண்ணன் டேய் என்னடா குட்டி நீ பேச போல இருக்க பண்ணாரு. இல்லண்ணே பகவான் ஆர்த்தி மாநாடுக்கு. அப்படி ஒரு மானங்கட்ட பொழைப்பு பொழைக்க மாட்டேன். என் தம்பி தங்கைகளை நான் ஒருபோதும் அடமானம் வைக்க மாட்டேன். கத்தி கத்தி செத்தாலும் சாவனே ஒழிய என்னை நம்பியிருக்கிற என் மக்களை, எனக்கு வாக்கு செலுத்திய என் மக்களை, உலக தமிழர்களை, ஈழ தமிழர்களை, என் தாய் தமிழ் சொந்தங்களை நான் ஏமாற்ற மாட்டேன் என்று துணிவோடு களத்துல தனிச்சு நிற்கிற ஒரே ஆண்மகன் எங்க அண்ணன் சீமான் மட்டும்தான். விஜய் தனிச்சு நிக்கல, தனியா நிக்கிறாரு, தனிமையில நிக்கிறாப்புல, அனாதையா நிக்கிறாப்புல. நாங்க கூட்டணிக்கு யாருடைய இல்லைன்னு சொல்லிட்டு தனிச்சு நிக்கிறோம். அவரு இந்த காவலன் படம் நினைக்கிறேன், வடிவேலு ஒரு போட வச்சுட்டு அம்மு குட்டியில போட வச்சுட்டு அம்முக்குட்டி அது மாதிரி போட வச்சுக்கிட்டு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. ஒரு போய் கண்டுக்க வா, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, உன் பங்கு நீயே வச்சுக்கோ. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. அங்க நாங்க எங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு இல்லை, பங்குனி வந்தா தர்றோம் வாயில நொங்கு, அவ்வளவுதான். ஒரு போய் சீண்டல. அப்படி சீண்டாம தனியா நிற்பதற்கும் எல்லாரையும் சீண்டி பார்த்து தனியா நிற்பதற்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஏன்னா அமெரிக்கா ராணுவம் வந்து திரிகோணமலையை மட்டும் எங்களிடத்தில் கொடுங்கள் பிரபாகரன், உங்களுக்கு தனித்தமிழ் ஈழத்தை நாங்கள் வாங்கி தருகிறோம் என்று அமெரிக்கா சொன்ன பொழுது, இன்றைக்கு சிங்களவனை நீ விரட்டிடுவேன், உன்னை வச்சு விரட்டுவேன், நாளைக்கு உங்களை நான் யாரை வச்சு விரட்டுவேன்னு கேட்ட தலைவன் என் தலைவன் பிரபாகரன். அவர் நினைச்சிருந்தா அமெரிக்காவோட துணையோட சிங்களவனை தூக்கி தூர போட்டுட்டு தனித்தமிழ்நாட்டுடைய அதிபரா மாறிக்கலாம். ஆனால் இந்நிலம் பீஸா, பர்கர், கேபிசினோ, பீஸா ஹட்டு அப்படி மாறும். நிலம் முழுக்க அமெரிக்காவுடைய கட்டுப்பாட்டுல மாறும். அமெரிக்கா என்னமும் செய்வான். நாளைக்கு அமெரிக்காவை எப்படி விரட்டுவது, இன்றைக்கு பல்வேறு நாடுகளுக்கு நடப்பது நாளைக்கு நமக்கு நடந்துரும் என்று யோசித்து அந்த மருத்துவன் தலைவன் பிரபாகரன் நார்வே தூதுக்குழு ஒப்பந்தத்துல உங்களை முதல்வராக்குறோம் என்று சொன்ன பொழுது, முதலமைச்சர் கனவு இருந்திருந்தால், பதவி ஆசை இருந்திருந்தால் அன்றைக்கே தமிழகத்துடைய முதலமைச்சராக தலைவர் பிரபாகரன் ஆயிருப்பார். நான் ஒரு விதையை போடுறேன், இந்த விதை ஒரு நாள் தனித்தமிழ் என்கிற விருட்சமாக மாறும், நான் செத்தாலும் எவனோடும் சமரசம் செய்ய மாட்டேன் என்று நின்ற தலைவன், அந்த தலைவன் உருவாக்கிய மகன் எங்க அண்ணன் சீமான். நாங்கள் கத்தி கத்தி சாவறோம். கார்த்திகேயனுக்கு எம்எல்ஏ ஆகல, என்ன பொண்ணு கிடைக்காத, ஏற்கனவே கல்யாணம் முடிச்சு 2 பிள்ளை இருக்கு.
நாங்க எங்களுக்கு எம்பி ஆகல, எம்எல்ஏ ஆகல, எங்க அண்ணா ஆகல, என்ன ஆயிரும்? ஒண்ணும் இல்லை. நாங்க 100 கோடியை போட்டு 500 கோடி அறுவடை பண்றோம், ஒண்ணும் இல்லை. பிச்சை எடுத்து மக்கள்கிட்ட வாங்கி எங்கள் மக்கள்கிட்ட வசூல் பண்ணி நாங்க நிக்கிறோம், களத்துல நிக்கிறோம். ஓட்டு போடலையா உங்களுக்கு தான் நஷ்டம், எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. திருப்பி வருவோம், விட மாட்டோம். வேதாள முருங்கை மரம் ஏறுற மாதிரி வந்து கொண்டே இருப்போம். நாங்கள் சாகும் வரை விடமாட்டோம். நாங்கள் செத்தாலும் என் பிள்ளைகள் வருவான், நிப்பான், களத்தில் நிப்பான். இந்த கட்சி என்பது இன்னைக்கு தேகிற கட்சி அல்ல. சொல்லுவான் 2026 சீமான் காலி, சாட்டை காலி, கார்த்திகேயன் காலி, நாம் தமிழர் டேய் போலிகளா, நாங்கள் இந்த இனத்தின் விடியலுக்காக களத்திலே சாகும் வரை உறுதியோடு நிற்போம். வெற்றி தோல்வி என்பது எங்க தாத்தா முத்துராமலிங்கத்தேவர் சொல்றாரு, உண்மையை பேசு, உரக்க பேசு, உறுதியாக பேசு, இறுதி வரை பேசு, நீயே உண்மையான வீரன் என்று சொல்கிறார். மலர் மாலைகளுக்கு தோலை காட்டுவது போல எவன் ஒருவன் தூக்கு கயிற்று காட்டுகிறானோ அவனே உண்மையான வீரன் என்கிற தெய்வ திருமண கோட்பாட்டுக்கு இணங்க நாங்க நிக்கிறோம். எங்கள் முன்னோர்கள் தூக்கி சுமந்த கனவை சுமந்து நிற்கிறோம். எங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்கு. என் மொழி சிதைந்து கொண்டிருக்கிறது, என் இனம் அழிந்து கொண்டிருக்கிறது, அதை காப்பாற்ற நாங்க களத்துக்கு வந்திருக்கிறோம். அனகா புத்தூர் தமிழர்கள் வாழ பகுதி, ஒரு கடையில தமிழ் இருந்தா சொல்லுங்க. ஆட்சி திமுக ஆட்சி, மொழி போர்ல ஆட்சிக்கு வந்த ஆட்சி, ஒரு கடையில தமிழ் இருக்கா? என்னது இது? ஃப்ரண்ட் லைன் டெக்னிக்கலாஜிஸ், ஆமா, செந்தில் ஆட்டோமொபைல்ஸ், எல்லாம் ஃபுல்லாவே ஃபாரினர்ஸ் மட்டும் தான் வருவாங்க. பிரிட்டிஷ், பிரான்ஸ், இத்தாலி, ஜெர்மன், டென்மார்க்ல இருந்து தான் கெஸ்ட் வருவாங்க, கஸ்டமர்ஸ் வருவாங்க. ஒரு கடை தமிழ் இல்லை. ஏன்னா இது தமிழ்நாடு. இதை மாத்தத்தான் உங்க பிள்ளைகள் நிக்கிறோம். இதை மாத்த தமிழ் வாழ்க என்று சென்னை மாநகராட்சியில பலகை இருக்கு, தமிழ் வாழல. தொலைக்காட்சியில தமிழ் இல்ல, நீதிமன்றத்தை தமிழ் இல்ல, வழக்காடு மன்றத்தை தமிழ் இல்ல, வழிபாடு மன்ற தமிழ் இல்ல, தமிழன் வாயில தமிழ் இல்ல, தமிழன் பேரு தமிழ் இல்ல. கனியிட ஏறிய சுளையும் முற்றல் கலையிட ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காட்சி பாகிட ஏறிய சுவையும் நனி பசு மொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர நீரும் இனியின என்பேன் எனினும் தமிழை என் உயிர் என்பேன் கண்டீர் என்று பாடிய பாரதிதாசனுடைய வார்த்தைக்கிணங்க தமிழ் எங்கள் உயிர். அந்த தமிழை காக்க, அந்த இனத்தை காக்க, என் மக்களை காக்க களத்தில் நிற்கிற கார்த்திகேயனுக்கு நாட்டிலே மருத்துவர் தோற்கலாம், இந்த மருத்துவர் தோத்து போயிடலாம், பொறியாளர் தோற்றுலாம், விஞ்ஞானி தோத்துறலாம், ஆனா 3 வேளையும் சோறை போடுகிற உணவை போடுகிற விவசாயி தோற்க கூடாது. அந்த விவசாய சின்னத்தை ஏன் ஏர் உழுவன், ஏன் ஏர் உழுவன்? அவன் ஏற உழுதாதான், அவன் சேத்துல கால் வச்சாதான் நம்ம சோத்துல கை வைக்க முடியும். அந்த விவசாயிக்கு இங்க எந்த கட்சியிலும் இருங்க, உங்களுடைய வாக்கு விவசாய சின்னத்துல வைங்க. இல்லைங்க, நாங்க ரொம்ப காலமா திமுக போட்டுட்டோம், ரொம்ப காலமா அதிமுக போட்டோம், ரொம்ப காலமா தாமரைக்கு போட்டோம் அப்படின்னா ஒரே ஒரு முறை உள்ள போங்க, விவசாய சின்னம் ஒர்க் ஆகுதான்னு பாருங்க, ஒரு அமுக்கு அமுக்குங்க, அதுக்கப்புறம் வேற யாருக்கும் போடுங்க, எல்லாம் செல்லா ஓட்டமா இருக்கும்.
ஒரு முறை ஒர்க் பண்ணுதான்னு பாரு, ஒர்க் ஆயிடுச்சுன்னா விட்டு. பச்சை கலர் லைட் எரியுமா? சிவப்பா? சிவப்பு கலர் லைட் எரிஞ்சா பச்சை பசில் என்ற விவசாயி உங்களை வாழ வைப்பான். அதை புரிந்து கொண்டு அனகாபுத்தூரில் வாழக்கூடிய மான தமிழர்கள், இனப்பற்றாளர்கள், மொழி பற்றாளர்கள், நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் விவசாய சின்னம். விவசாய சின்னத்திலே உங்களுடைய மதிப்புமிக்க வாக்குகளை கார்த்திகேயன் அவர்கள் சொன்னது போல எல்லாரும் பணம் கொடுப்பான், வாங்கிக் கொள்ளுங்கள், வாங்கிக் கொள்ளுங்கள். அது நம்முடைய பணம் தான், அது தவறுதான், ஆனாலும் வாங்கிக் கொள்ளுங்கள். வாங்கி கொண்டு 2000 ரூபாய் கொடுத்தா 50 ரூபாயை அனகாபுத்தூர் இருக்கக்கூடிய அந்த அருமையான மாரியம்மன் கோயில உண்டியல கொண்டு போட்டுட்டு, இல்ல நம்ம சென்ட் தாமஸ் மவுண்ட்ல கூடிய அந்த கோயில் இருக்கக்கூடிய உண்டியல கொண்டு ஒரு 50 ரூபாயை போட்டுட்டு, இயேசுநாதன் மன்னிப்பாரு, மாரியம்மன் மன்னிக்கும், மேரியம்மன் மன்னிக்கும், 50 ரூபாய் போட்டு பேதியில போவான், கொள்ளையடிச்ச காசை கொடுத்து நீ ஏமாத்த பாக்குறான், மேரி தாயே, மாரி தாயே, என்னுடைய கருப்பண்ண சாமியே, நான் பாவம் பண்ணிட்டேன், இந்த 2000 ரூபாய் அந்த பேதியில போவான்ட்டு வாங்கிட்டேன், அதனால என்னை மன்னிச்சிரு, என் ஓட்ட விவசாய சின்னத்துக்கு போறேன்னு போடுங்க, எல்லா பாவமும் கழிஞ்சிரும், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அண்ணனுக்கு வணக்கம். கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் 100க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை நாம் தமிழர் கட்சியில் இணைத்த ஐயா பாஸ்கரன் அவர்களுக்கு சாட்டை துரைமுருகன் அவர்களும் நமது வேட்பாளர்களும் புத்தகத்தை பரிசளிப்பார்.